Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக் அண்ட் அருண் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கான அந்த ப்ரொமோஷன் வீடியோவை அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் தெளிவாக அவங்களே இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அந்த ஏஐ வாய்ஸில் அவங்க மீண்டும் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த லெஜெண்டரி வாய்ஸ் யாருக்கு சொந்தமானதுனாக்கா மலேஷியா வாசுதேவன் அவர்களுக்கு தான். ஸோ இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ரஜினி சாருக்கு அவர் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலோடய பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த வீடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வீடியோ தாறுமாறாக இருக்குது. நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போகிறதாக அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். முந்தா நேற்று வரைக்கும் நமக்கு வந்து எப்படா வந்து அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த தருணம் இப்போ அடுத்தடுத்து டெய்லி ஒரு அப்டேட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் மேசிவான அப்டேட்ஸ்லாம் வந்து எனக்கு தினைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அந்த வைப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் எக்ஸைட்மெண்ட்டை நோக்கி போயின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இந்த போஸ்டர்ஸ்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அவங்க பிவிஆர் சினிமாஸையும் ஐநாக்ஸையும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து டேக் பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று ரிலீஸ் ஆன அந்த போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போஸ்டர் கீழே ரெண்டு பேரோட பேர், ரெண்டு சினிமா அந்த நெட்ஒர்க்கோடைய பேரும் அதில் இருக்கு. ஸோ பிவிஆர் ஐநாக்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் பெரிய லெவலில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமிதாப் பச்சன் அவர்கள் இருக்கிறாருன்னு போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒரு டேரக்ட் ஹிந்தி மூவியாக தான் இது ரிலீஸ் ஆகும். இன்னொன்று ரஜினி சாருக்குன்னு அங்கே தனி மார்க்கெட் இருக்குது. ஸோ நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னாக்கா இவ்வளோ நாளாக வரக்கூடிய படங்களாக இருக்கட்டும், ஜெயிலரில் ஆரம்பித்து வர அனைத்து தமிழ் படங்களுக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா அங்கே வந்து அந்த ஓடிடி பிரச்சனைனாலே அங்கே இருக்கக்கூடிய பெரிய நெட்ஒர்க் செயினில் இருக்கக்கூடிய அந்த தேட்டர்லாம் ரிலீஸ் பண்ண முடியாமல் போகுது. ஸோ இந்த தாட்டி அவங்க ஏற்கனவே அதை சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க, அதுக்கான வேலைகளை அவங்க பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது. அதனால தான் அவங்க தைரியமாக பிவிஆர் சினிமாஸும் ஐநாக்ஸும் அவங்க போடுறாங்க. ஸோ இதன் மூலியமாக பாலிவுட்லேயும் இந்த படம் பெரிய ஸ்க்ரீன் கவுண்ட்ல இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு யாரும் இந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய மேசிவ் நம்பர்ஸ்ல தேட்டர்லாம் அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு டூ பாயிண்ட் ஓக்கு பிறகு, ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் எந்த ஒரு பெரிய படங்களும் நம்ம தமிழ் சினிமாலேருந்து அங்கே ஹிந்தியில் பெருசாக ரிலீஸ் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு டூ பாயிண்ட் ஓக்கு பிறகு இந்த படம் தான் ஒரு பெரிய ஸ்க்ரீன் கவுண்டரில் நம்ம தமிழ் சினிமாலேருந்து அங்கே பாலிவுட்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.